ஹலோ buddies, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கையளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மூணு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே பூண்டு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சதுக்கப்புறம் அதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கினதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேன். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். அடுத்து நசுக்கி வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ண போகிறோம்.
அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதித்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சங்கரா மீனை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. சட்டியில் செஞ்சாலே மீன் குழம்பு தனி சுவை தாங்க. எல்லோரும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.